நவராத்திரி விழா கிட்டத்தட்ட நிறைவு பகுதியை நெருங்கி வருகிறது. நவராத்திரியின் முதல் 3 நாட்களில் அம்பிகையை துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்களில் மகாலட்சுமியாகவும் வழிபட்டு முடிந்த பிறகு மூன்றாக வழிபட வேண்டியது சரஸ்வதி தேவியை. நவராத்திரியின் கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியை வழிபடுவதற்கான காலமாகும். பள்ளி கல்லூரிக்கு சென்று படிப்பவர்களுக்கு தானே சரஸ்வதியின் அருள் வேண்டும். நாம் படித்து முடித்துவிட்ட பிறகு நாம் எதற்காக சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டும் என பலர் நினைக்கலாம். சரஸ்வதி படிப்பிற்கு உரிய தெய்வம் மட்டுமல்ல, அவள் ஞானத்தை வழங்கக்கூடியவள். வாக்கு பேச்சிற்குரிய தெய்வமாகவும் வழிபடப்படுபவள். அதனால்தான் சரஸ்வதி தேவிக்கு வாக்தேவி, ஞானவாணி என்ற பெயர்களும் உண்டு. சரஸ்வதி தேவிக்கு மிக சில இடங்களில் மட்டுமே கோவிலும் சன்னதியும் உள்ளது என அனைவருக்கும் தெரியும். ஆனால் கிராமங்களிலும் கூட சரஸ்வதிக்கு வழிபாடு உண்டு என்பது பலருக்கும் தெரியாது. கிராமங்களில் பேச்சியம்மன் என்ற பெயரில் வழிபடப்படுவது சரஸ்வதி தேவியை தான். பேச்சிற்கு அம்மன் என்பதால் இவளுக்கு பேச்சியம்மன் என்ற பெயர் ஏற்பட்டது. நம்முடைய பேச்சு நல்லதாகவும் நன்மை தருவதாகவும் அமைவதற்கு கலைவாணியின் அருள் வாழ்நாள் முழுவதும் அனைவரும் வேண்டும். நவராத்திரியின் 7ஆம் நாளில் சரஸ்வதியை எப்படி வழிபட வேண்டும் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். நவராத்திரியின் 7ஆம் நாளில் சரஸ்வதி தேவியை சாம்பவி என்ற பெயரில் வழிபடுகின்றோம். இன்று போட வேண்டிய கோலம் மலர்களால் ஆன சங்கு வடிவ கோலம். அம்பாளை தாளம்பூ வைத்து வழிபடலாம். தும்பை இலையை வைத்தும் வழிபடலாம். இன்று அம்பாளுக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியம் எலுமிச்சை சாதம், கொண்டைக்கடலை சுண்டல், பேரிச்சம்பழம். இன்று அம்பாளுக்கு உகந்த ராகம் பிலஹரி ராகம். நிறம் இளம் சிவப்பு. நவராத்திரியின் 7ஆம் நாளில் அம்பிகையை வழிபடுவதால் குடும்பத்தில் அமைதி ஏற்படும், தீய குணங்கள் நீங்கும், துர்சக்திகள் நெருங்காது, மனம் வலிமையடையும், தைரியம் உண்டாகும், அறியாமை நம்மை விட்டு நீங்கும். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் மேலும் அறிய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.